வார்த்தை எங்கே இருக்கிறது? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வார்த்தை எங்கே இருக்கிறது? வார்த்தையானது பிரியமான கடவுள் வாயில் இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 4 வாசிக்கிறோம், கடவுள் வாய் நின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் மனிதன் உயிர் வாழுகிறான். ஆகவே கடவுள் வாயினின்று வார்த்தை புறப்பட்டு வருவது. கடவுள் வாயினின்று புறப்பட்டு வரக்கூடிய கடவுளுடைய வார்த்தை எங்கே இருக்குதுன்னு சொன்னால் நமக்கு அருகில் இருக்கிறது வார்த்தை, நமது வாயில் இருக்கிறது வார்த்தை, நமது இதயத்தில் இருக்கிறது வார்த்தை. இந்த வார்த்தையை முதல் என்ன செய்யும்? நமக்கு அருகில் வரும். ரெண்டாவது நம் வாயில் இருக்கும், மூன்றாவது நம் இதயத்தில் இருக்கும். அப்போ நம்ம அருகில் வருகின்ற பொழுது அந்த வார்த்தையை பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும், அந்த வார்த்தையை கேட்பவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் வாயில் இருக்கின்ற பொழுது அந்த வார்த்தையை சுவைப்பவர்களாக, அந்த வார்த்தையை படிப்பவர்களாக, அந்த வார்த்தையை சொல்பவர்களாக, அந்த வார்த்தையை அறிக்கை செய்பவர்களாக இருக்க வேண்டும். இதயத்தில் இருக்கின்ற பொழுது அந்த வார்த்தையை உணர்பவர்களாக, அதன்படி நடப்பவர்களாக இருக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, பல்வேறு நிலையில் நம்மை நெருங்கி வருகிற வார்த்தையை சுமப்பவர்களாய், சுவைப்பவர்களாய், அதை நமக்குள் பிரவேசிக்க வைத்து அந்த வார்த்தையை நாம் பிரசவித்து அதை மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கின்ற பிள்ளைகளாய் மாற கடவுள் இந்த நாட்களை அழைக்கிறார். ஆகவே நாம் பிரியமானவர்களே, கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 16 வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நிறைவளத்தோடு உங்கள் இருதயங்களில் குடிகொள்வதாக. ஒரு மனிதனுடைய இதயத்தில் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை குடிகொள்ளும் என்று சொன்னால் அந்த வார்த்தை அவனுக்கு விடுதலை கொடுக்கும், அந்த வார்த்தை வாழ்வு கொடுக்கும், வல்லமை கொடுக்கும். அத்தகைய நிலைக்கு நாம் கடந்து செல்ல இந்த வார்த்தையோடு நாம் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.